Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஆற்று மணலில் கட்டின வீடு. இது ஒரு பழைய வீடு தான், ஆனால் நல்ல ஸ்ட்ராங்கான வீடு. லேண்டு உங்களுக்கு ஒன்றே முக்கால் சென்ட்டு இடம், பட்டா லேண்டு ஒன்றே முக்கால் சென்ட்டு. அதில் ரெண்டு மாடி வீடு. நாகர்கோவில் கோணம் காலேஜுக்கு நேர் பேக் சைடில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் கோணம் காலேஜ் இருக்குது. அந்த கோணம் காலேஜுக்கு பேக் சைடில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ஒன்றே முக்கால் சென்ட் இடம், வீடு, ரெண்டு மாடி வீடு. உங்களுக்கு கார் எல்லாம் போகிற மாதிரி நல்ல போக்குவரத்து உள்ள நல்ல பாதையில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அவங்க கே ஓனர் கேட்குற ரேட்டு முப்பத்தி நாலு லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டு. லாஸ்ட்டாக வீட்டுக்காரங்க விற்பனை பண்ணணும், முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி தாங்க அப்படி நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அப்படியே நம்ம போடுறோம். வீட்டுக்காரங்க சொன்ன ரேட்டை நம்ம அப்படியே போடுறோம். முப்பத்தி நாலு லட்ச ரூபா, ஒன்றே முக்கால் சென்ட், நாகர்கோவில் டவுன் மைய பகுதி கோணம், அந்த பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் எடுக்கலை, நல்ல வசதியாக வீடு. நீ உள்ளே வெளியே பார்க்கறதோட உள்ளே அழகாக இருக்கும் வீடு. உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்காரங்க வீட்டில் இருக்கிறதுனால நம்ம உள்ளே எடுக்கலை. வீடியோ நல்லா பாருங்கள். நல்ல பாதை வசதி இருக்குது, எல்லாத்துக்கும் வசதியான இடம். சின்ன பட்ஜெட்டில் நாகர்கோவில் டவுனுக்குள்ளே நீங்கள் இடம் வேணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்படுவீங்க. டவுன் பக்கத்துலேயே நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி விருப்பப்படக்கூடிய ஆளுக்கு இந்த வீடு சூப்பராக இருக்கும். ஒரு பெயிண்டிங் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். இந்த வீட்டுக்கு பெயிண்டிங் மட்டும் கொடுத்தாலே போதும். ஏன்னா இது ஆற்று மணலில் கட்டின வீடு, நல்ல ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்குது உங்களுக்கு. இந்த வீடு ஒரு பழைய வீடு தான், ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷம் ஆன வீடு. வீடியோ நல்லா பாருங்கள். சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஆளுக்கு இது நல்ல நீ அழகான வீடாக இருக்கும். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. இந்த வீடு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கிடுங்க. விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் உங்களை கூட்டு போய் வீட்டை காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்குங்க. இந்த சேனல் உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே நம்ம விலை குறைஞ்ச ப்ரைஸில் பார்த்து பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், அந்த நோக்கத்தில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.